முதல்ல வந்து அந்த ஓட் நம்பர் ஆஃப் ஓட்ஸ் போல்டுக்கும் நம்பர் ஆஃப் ஓட்ஸ் கவுண்டடுக்குமே நிறைய டிஃபரன்ஸ் வரும். நம்பர் ஒன். அது மாதிரி அமுக்கிட்டு பார்த்தா ரெண்டு ஒப்புகை சீட்டு வந்திருக்கு, ஒன்று ரெண்டு தடவை பாஜகவோட இது வந்திருக்கு, அப்போ ரெண்டு பதிவாயிட்டான்னு ஒரு கேள்வி வருது. அது நிறைய இது மாதிரி டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆகும்போது இதில் கோல்மால் பண்ண முடியும், சிப்பை சொருக முடியும், ஒரு மென்பொருளை சொருக முடியும், நமக்கு ஏற்றபடி ப்ரோக்ராம் பண்ண முடியும் அப்படின்ற எண்ணம் வந்து இப்போ மக்களுக்கு வந்திருக்கு. இன்னொரு பக்கம் அந்த தேர்தல் கமிஷன் பதிவான வாக்குகளை சொல்கிறதுல பண்ண குளறுபடி இருக்குது பார்த்தீங்களா?
Thank you
ஏழு மணிக்கு ஒன்று சொல்கிறது, பன்னெண்டு மணிக்கு ஒன்று சொல்கிறது, கேட்டால் அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி சரியாக சொல்லலைன்றது. அப்போ எதுக்கு நீங்கள் ட்ரைனிங் கொடுக்குறீங்க அந்த வாக்காள வாக்குப்பதிவு அதிகாரிகளுக்கு? இது கூட ஒரு விதத்தில் வந்து ஆளுங்கட்சி மேலே வந்து மக்கள் சந்தேகப்படுற சூழலில் ஒத்தி வச்சிருக்கிற ஒரு விஷயம் வந்து ஆளுங்கட்சிக்கு ஒரு பயம் கொடுக்குற ஒரு விஷயமா கூட மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
ATHIRSTAM CHANNEL நேயர்களுக்கு வணக்கம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலுக்கு நீங்க நிறைய லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆனா எயிட்டி பர்சன்டேஜ் கிட்ட சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு இன்னும் மோட்டிவேட்டிங்கா இருக்கும்.
சார், இன்னைக்கு தேர்தல் ஆணையத்துக்கும் இதுக்கும் சம்பந்தமா இந்திய நாட்டு மக்களை எதிர்பார்த்தது, இதை நீங்க முதல்ல எப்படி சார் பாக்குறீங்க? இன்னைக்கு கொடுத்த தீர்ப்பு, இந்த இந்த ஓட்டிங் மிஷின், இதை பத்திலாம் என்ன நினைக்கிறீங்க சார்?
இல்லை, ஆக்சுவலாக முதல்ல வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு வந்து அந்த அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் நாம்ஸ் இருக்குல்ல, அவங்க போனாங்க இல்லையா? அவங்க போனதே முதல்ல எதுக்காக போனாங்கன்னா வந்து பழைய வாக்குச்சீட்டு முறைக்கு போகணுன்னு தான் போனாங்க. இந்தியாவில் வந்து இப்போ தொண்ணூற்றி எட்டு கோடி வாக்காளர்கள் இருக்காங்க. இவ்வளோ பெரிய கண்ட்ரியில் வந்து இவ்வளோ கோடி வாக்குச்சீட்டு அச்சடிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அது வந்து ஒரு காகிதம்லாம் வேஸ்ட்டு. ஸோ வர வளர்ந்துருக்கிற டெக்னாலஜியை பயன்படுத்தி நம்ம இதை பண்ணணும். ஆறு கோடி மக்கள் இருக்கிற ஜெர்மனியில் பண்ணலாம், இல்லை நாலு கோடி மக்கள் இருக்கிற இன்னொரு சின்ன கண்ட்ரியில் பண்ணலாம். இப்போ தொண்ணூத்தஞ்சு கோடின்றது எல்லாம் வேஸ்ட்டு. பேப்பரில் அடித்தா என்றது நேரம் ஆகும், நாளாகும், பேப்பரும் வேஸ்ட்டு, காற்று அடித்து பேப்பரை பண்ணணும், இந்த மாதிரி பல விஷயம் இருக்குது. ஸோ டெக்னாலஜி பயன்படுத்தினா ரிசல்ட்டும் ஈஸியாக வரும், மக்களுக்கும் ஈஸியாக இருக்கும்னா அந்த மிஷின் வந்தது. ஆக்சுவலாக ஒரு இவ்வளோ கோடிக்கணக்கான வாக்காளர்கள் வந்து உலகத்தில் வேற எங்கேயும் இருக்க மாட்டாங்க. ஆக்சுவலாக ஜனநாயக நாடு அப்படின்ற சைனாலாம் இருக்குது, பட் அங்கே நடக்கிற எலெக்ஷன் முறையே வேறு வேறு இருக்குது. ஸோ அதனால் வந்து இதில் வந்து இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மேலே பலருக்கு சந்தேகம் வருது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா வந்து முதல்ல வந்து அந்த ஓட் நம்பர் ஆஃப் ஓட்ஸ் போல்டுக்கும் நம்பர் ஆஃப் ஓட்ஸ் கவுண்டடுக்குமே நிறைய டிஃபரன்ஸ் வருது. நம்பர் ஒன், நீங்கள் வந்து அந்த ஃபார்ம் செவன்டீன் ஏன்னு ஒன்று வந்து போலிங் பூத்தில் இருக்கும். ஒவ்வொரு ஓட்டு விழும்போது அதில் என்ட்ரி போட்டு கைது வாங்குவாங்க. அதில் கடைசியாக வரும்பொழுது ஒரு மிஷினில் எவ்வளோ ஓட்டு பதிவாயிருக்குன்னு அதில் தெரிஞ்சிடும். அங்கே நீங்கள் கவுண்டிங் சென்டரில் போய் நீங்கள் அதை ஆன் பண்ணிங்கன்னா நம்பர் ஆஃப் ஓட்ஸ் போல்டுன்னு வரும்போது இதுக்கும் அதுக்கும் டேலி ஆகும். பல பல நேரத்தில் டேலி ஆகாது, ஒன்று ரெண்டு டிஃப்ரென்ஸ்லாம் வரும். ஆனால் அந்த ரிட்டர்னிங் ஆஃபீஸர் என்ன பண்ணுவான், அங்கே இருக்கிற அதிகாரி அப்ஜெக்ட் பண்ணால் கூட கண்டுக்க மாட்டான், அப்படியே நகர்த்தின்னு போயிடுவான். அப்போ சார் முடியல, முடியும் போது பார்த்துக்கலாம் சார், இந்த மிஷின் தானே நான் தனியாக எடுத்து வச்சுறேன், முடியும் போது பார்த்துக்கலாம். முடியும் போது என்ன ஆகும்னா சப்போஸ் we winning victory margin வந்து ஒரு ப பத்தாயிரம் இருபதாயிரம் நாற்பதாயிரம் போயிடுச்சுன்னா இதில் வந்து ஒரு நாலோ அஞ்சோ பத்தோ இருபதோ டிஃப்ரென்ஸ் இருந்தால் இதை எண்ண மாட்டான். சார் விக்டரி மார்ஜினே ஒரு இருபதாயிரம் போயிடுச்சு, இதை எண்ணி என்ன சார் பத்து பத்து டிஃபரன்ஸ் இருக்குன்றீங்க, இருபது இது இது உங்களுக்கே வச்சுன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதனால் இது ஒன்றும் ஃபைட் பண்ணாதீங்க சார் அப்படி சுமூகமாக முடிச்சுட்டு வெற்றி அனௌன்ஸ் பண்ணிட்டு போயிடுவோம். ஆனால் இந்த மாதிரி டிஃபரன்ஸ் நிறையா வந்து நம்பர் ஆஃப் ஓட்ஸ் போல்டுக்கும் நம்பர் ஆஃப் ஓட்ஸ் கவுண்டடுக்குமே நிறைய வித்தியாசம் வருது. இப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணில் சுப்பிரமணிய சாமி ஒரு கேஸ் போட்டார். அந்த கேஸில் தான் விவிபேட்டை உள்ளே வருது. ஆக்சுவலாக அதான் நான் வந்து எந்த சின்னத்துக்கு ஓட்டு போட்டேன்னு எனக்கு தெரியணும். இங்கே லைட் எரியுது, பட் உண்மையிலேயே அந்த சின்னத்துக்கு விழுந்தா இல்லையா அப்படின்னா அதை ஒட்டி தான் அந்த விவிபேட் ஒப்புகை சீட்டு இயந்திரம் வந்தது. ஸோ அது வந்து கண்ட்ரோல் யூனிட்டோட இதாக இருக்குது, பேலட் பேலட் யூனிட்டோட அட்டாச் ஆகிருக்கு. அது வந்து நீங்கள் போட்ட உடனே ஒரு பீன்னு ஒரு சவுண்டு வந்தோடனே அதில் போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்ட சின்னம் வரும். ஆனால் இப்போ சமீபத்தில் காசர்கோடில் என்னாச்சு, அது மாதிரி அமுக்கிட்டு பார்த்தா ரெண்டு ஒப்புகை சீட்டு வந்திருக்கு, ஒன்று ரெண்டு தடவை பாஜகவோட இது வந்திருக்கு. அப்போ ரெண்டு பதிவாயிட்டான்னு ஒரு கேள்வி வருது. அது மாடல் ஒரு மாதிரி வாக்கு பதிவில் அது மாதிரி ஆயிடுச்சு. அது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு. சுப்ரீம் கோர்ட் அதை விசாரிக்க சொல்லியிருக்காங்க. இதுவரையும் அவங்க விசாரிச்சுன்னு இருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டில் ஒன்றும் அறிக்கை தாக்கல் பண்ண மாதிரி தெரியல. ஸோ இந்த வாக்குச்சீட்டுடைய ஃபங்க்ஷனிங்கில் வந்து பலவிதமான கோல்மால் இது கண்டுபிடிச்ச போது இது எண்பத்தி நாலு எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சில் கண்டுபிடிச்சாங்க. கண்டு அது நம்ம ரைட்டர் சுஜாதா அதில் ஒரு பகுதியாக இருந்தார் கண்டுபிடிக்கிறதுல. ஸோ அப்போ கண்டுபிடிச்சாங்க. அது ஒத்தப்பாலம்ன்ற கான்ஸ்டியூன்சியில் முதல்ல யூஸ் பண்ணாங்க, அது கேரளாவில். அதுக்கப்புறம் வந்து அப்போ இருந்த டெக்னாலஜியில் வந்து இவ்வளோ தூரம் இதிலெல்லாம் கோல்மால் பண்ண முடியாது அப்படின்னு எல்லாருமே பொதுவாக நம்பினாங்க. ஏன்னா வந்து அது வந்து எப்படிப்பட்ட மிஷின்னா நம்ம ஒத்தார அழுத்தினா பதிவு பண்ணுவீங்க தவிர அது எதுவும் ரியாக்ட் பண்ணாது, அது வந்து ரெஸ்பாண்ட் பண்ணாது, அது கால்குலேட்டரில் நீங்கள் கணக்கு போடுற மாதிரி தான், அது அப்படி பதிவு பண்ணிக்கும் அவ்வளோதான் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா டெக்னாலஜி அவ்வளோ இம்ப்ரூவ் ஆகலை. ஆனால் இன்றைக்கி வந்து டெக்னாலஜி வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு. இன்றைக்கி என்ன வேணால் பண்ணலாமா இருக்குது. இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிற இந்த சூழல்லையே நான் பேசின்னு தான் இருப்பேன். நான் பேசுகிறது வேறு ஏதோ பேசினேன்ற மாதிரி நீங்கள் பதிவு பண்ணி கூட வெளில கொண்டு வரலாம். நான் பேசினதுக்கு நேர் எதிராக விஷயத்தை கூட நீங்கள் வெளில கொண்டு வரலாம். இப்போது ராகுல் காந்தி பேச்சை வந்து கட்டன் பேஸ் பண்ணி போடுறாங்க பாருங்க. இப்போது பிஜேபியில் அவர் சிறுபான்மையோன்ற இதை யூஸ் பண்ணும்போது மைனாரிட்டியை மட்டுமே எடுத்து போடுறாங்க தனியாக. அவர் வந்து எஸ்சி எஸ்டி எல்லாரையும் சொல்கிறார், ஒரு மைனாரிட்டிக்கு சொன்ன மாதிரி எடுத்து போடுறாங்க. அது மாதிரிலாம் கூட நிறைய டெக்னாலஜி வந்தாச்சு. கட்டன் பேஸ் தவிர நிறைய டெக்னாலஜி வந்தாச்சு, ஏஐ வரையும் வந்தாச்சு. இப்போ மாறி இருக்கிற டெக்னாலஜியில் இந்த மிஷினில் வந்து பண்ண முடியும். முதல் ஓட்டு பிஜேபிக்கு, எட்டாவது ஓட்டு பிஜேபிக்கு, பதினாறாவது ஓட்டு பிஜேபிக்கு அப்படின்னு பண்ண முடியும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இப்போது சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டக்குன்னு ரிமோட் ஆன் பண்ணோன்னு ஒரு லேண்டிங் சேனல்னு ஒன்று வரும். அது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, கேபிள் டிவி ஆப்ரேட் பண்ணுறவங்க அவங்க சேனலில் செட் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்புறம் மூ எவ்ரி மூணாவது நீங்கள் பட்டன் அழுத்தின போனால் அவங்க சேனலே வந்துட்டு இருக்கும். அவங்க சேனல் நிறைய வியூஸ் வியூவர்ஸ் கிடைக்கிறதுக்காக டிஆர்பி ஏறணுன்றதுக்காக அந்த லேண்டிங் சேனலு அப்புறம் கன்சிக்யூட்டிவாக அவங்க சேனலே வந்து வந்துட்டுருக்கோம். அது மாதிரி ஏன் இதில் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அது நிறைய இது மாதிரி டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆகும்போது இதில் கோல்மால் பண்ண முடியும், சிப்பை சொருக முடியும், ஒரு மென்பொருளை சொருக முடியும், நமக்கு ஏற்றபடி ப்ரோக்ராம் பண்ண முடியும் அப்படின்ற எண்ணம் வந்து இப்போ மக்களுக்கு வந்திருக்கு.
அப்போ அதனால் என்னாச்சு, ஓட்டிங் மிஷின் மேலே நம்பிக்கை போயிடுச்சு. ஆனால் தேர்தல் கமிஷன் சொல்லிட்டாங்க, இனிமேல் வாக்குச்சீட்டுக்கு மாற மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. சரிப்பா, அப்போ அடுத்தது என்னப்பா அப்படின்னு, அடுத்தது என்னென்னா, இப்போ ஒரு அசம்பிளி கான்ஸ்டியூன்சியில் அஞ்சு மிஷின்லேருந்து விவி ஒப்புகை சீட்டை எண்றீங்க, அது கிடையாது, நூறு பர்சன்ட் எண்ணணும், அப்போ தான் வந்து ஒரு டிரான்ஸ்பரன்சி வெளிப்படைத்தன்மை இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை மறுபடியும் வைக்கிறாங்க. அது சம்மந்தப்பட்ட விசாரணை தான் இப்போ போயிட்டுருக்கு. ஸோ அந்த நூறு சதவீதம் எண்ணணும்னா, சப்போஸ் ஒரு ஓட்டிங் மிஷினை வந்து கவுண்டிங் சென்டரில் ஆரம்பித்த உடனே பட்டன் அழுத்தினான், நம்பர் ஆஃப் ஓட்ஸ் போல்டு நூறு, அப்புறம் அடுத்தது ஏடிஎம்கே பட்டன் அழுத்தினா அது ஒரு அறுபது, ஒரு டிஎம்கே பட்டன் அழுத்தினா அது ஒரு முப்பத்தஞ்சு அப்படின்னு வருது வச்சுக்கோங்க. இதெல்லாம் போட்டு கணக்கு போட்டு முடிச்ச பிறகு அந்த ஒப்புகை சீட்டு மிஷின்லேருந்து அந்த ஸ்லிப்பு உள்ளே விழுந்திருக்கும். அதை எடுத்து கரெக்டாக அறுபது சீட் ஏடிஎம்கே இருக்கான்னு பார்க்கணும். பார்த்த பிறகு தான் அந்த அந்த கதை முடியும், அந்த அந்த பேலட் பேப்பரோட கதை முடியும். அதில் ஒன்று ரெண்டு குறைஞ்சதுன்னா பிரச்சனை வந்துடும். ஸோ இது ரொம்ப சிக்கலான விஷயம். இது எண்ணி முடிக்கிறதுக்கு மூணு நாள் நாலு நாள் கூட ஆகும். ஏன்னா ஒரு பார்லிமெண்ட் கான்ஸ்டியூன்சியில் பதிமூணு லட்சத்துலேருந்து இருபத்தி மூணு லட்சம் வரையும் வாக்காளர்கள் இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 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 இவிஎம்மில் ஒரு ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு வரையும் வாக்காளர்கள் பதிவு பண்ணுறாங்க. அப்படின்னா வந்து எத்தனை லட்சம் வாக்குச்சீட்டை நீங்கள் பார்க்க ஒப்புகைச்சீட்டை செக் பண்ணணும் பாருங்கள். ஸோ அதனால் நூறு சதவீதம் இதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லைன்னா, இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட் பல கேள்வி கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இது நீங்கள் எத்தனை தடவை செக் பண்ணுறீங்க, இதில் ஏதாவது ஏற்கனவே தவறு வந்திருக்கா, இந்த ஐந்து இது ஐந்து பூத்துலேருந்து மட்டும் எண்றீங்களே, இதில் ஏதாவது கரெக்டாக ரெக்கன்சைலாக இருக்கா, இதில் தப்பு வந்தது எவ்வளோ தடவை வந்திருக்கு, இதுக்கெல்லாம் அவங்களால பதில் சொல்ல முடியல. அவங்களால இன்றைக்கி ரெண்டு மணிக்கு அந்த அதிகாரியை கூப்பிட்டுருக்காங்க, அவங்களால பதில் சொல்ல முடியல. அதனால தான் அட்ஜார்ன் பண்ணியிருக்காங்க. ஆனால் இது அட்ஜார்ன் பண்ணது ஒரு விதத்தில் சௌரியமான காரியம் தான். ஏன்னா இன்னொரு விஷயமும் இருக்குது. இந்த தேர்தல் கமிஷனுக்கு மக்களுக்கு வந்து இந்த இவிஎம் மேலே நம்பிக்கை போயின்னு இருக்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட, இன்னொரு பக்கம் அந்த தேர்தல் கமிஷன் பதிவான வாக்குகளை சொல்கிறதுல பண்ண குளறுபடி இருக்குது பார்த்தீங்களா?
ஐயோ
ஏழு மணிக்கு ஒன்று சொல்கிறது, பன்னெண்டு மணிக்கு ஒன்று சொல்கிறது, கேட்டால் அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி சரியாக சொல்லலைன்றது. அப்போ எதுக்கு நீங்கள் ட்ரைனிங் கொடுக்குறீங்க அந்த வாக்காள வாக்குப்பதிவு அதிகாரிகளுக்கு? மூணு தடவை கிளாஸாக நடத்துறீங்களே, எதுக்கு நடத்துறீங்க? அந்த அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி எப்படி தெரிவிக்கணும்னு சொல்லி தரலையா அவங்களுக்கு? ஸோ அது மாதிரி ரெண்டு நாள் எடுத்துக்கிறது ஃபிகர்ஸை ஃபைனலைஸ் பண்ணுறதுக்கு. அதெல்லாம் வந்து மக்களுக்கு வந்து ஒரு விதமான சந்தேகத்தை உண்டு பண்ணுற ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இவிஎம் மிஷினில் சந்தேகம், அப்புறம் வந்து இந்த வாக்குப்பதிவு சொல்கிறதுல ஒரு சந்தேகம், அப்புறம் வந்து விவிபேட் ஒழுங்காக செயல்படுதா இல்லையான்றது ஒரு சந்தேகம். இந்த மாதிரி பல சந்தேகங்கள் இருக்கிறதுனால சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த விஷயத்தில் வந்து ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக இந்த சிஸ்டம் இருக்கா இல்லையா, அந்த ஓட்டிங் மிஷினை வந்து யாருமே டேம்பர் பண்ண முடியாது அப்படின்னு அதால் உறுதியாக சொல்ல முடியுமா, இந்த கேள்வி லேட்டஸ்ட் டெக்னாலஜியை பயன்படுத்தி நம்ம மாற்றி வைக்க முடியுமா, ஒரு ஆளுங்கட்சி தனக்கேற்றபடி அதை மாற்ற முடியுமா அப்படின்ற விஷயங்களெல்லாம் வந்து கிளாரிஃபை பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா ஒரு ஜனநாயக நாட்டில் மக்களுடைய வா வாக்குரிமைன்றது ஒரு முக்கியமான விஷயம். அது வந்து யாருக்கு அவன் ஓட்டு போடுறான், யார் ஆட்சிக்கு வரணும்னு நினச்சி தான் போடுறான். அதில் நீங்கள் இது மாதிரி டேம்பர் பண்ண முடியும் அப்படின்னா இந்த மொத்தம் இருக்கிற ஆயிரம் பேலட் ஆயிரம் இவிஎம் மிஷினில் ஒரு தொகுதியில் அதில் ஐநூறுல பண்ணிட்டு மீதி ஐநூறு பண்ணாத விடுறது, இதெல்லாம் வந்து ந நடக்குமா நடக்காதா பல சந்தேகங்கள் கலப்பப்படுது. ஆனால் நமக்கு இருக்கிற இன்னொரு சின்ன ஒரு விஷயம் என்னென்னா, இந்த என்டையர் இவிஎம் ஆப்ரேஷன்ஸே வந்து ஒரு தனிநபர் பண்ணுற விஷயம் இல்லை. ஒரு மாவட்டத்தில் வந்து ஒரு பத்தாயிரம் இவிஎம் வருது வச்சுக்கோங்க, அந்த பத்தாயிரம் இவிஎம் எந்த போலிங் பூத்துக்கு போகுதுன்றதே குழுக்களை தான் டிசைட் பண்ணுறாங்க. குழுக்களை டிசைட் பண்ணி தான் எந்த இவிஎம் எந்த இதுக்கு போகிறதுன்னு டிசைட் பண்ணி அதுக்கப்புறம் தான் அதுக்கேற்றபடி தான் அந்த இதெல்லாம் ஒட்டுறாங்க, சின்னத்தெல்லாம் அதில் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அதனால் எது எங்கே போகிறதுன்னு தெரியாத போது ஒட்டுமொத்தமாக வந்து ஒரு மிஷினில் வந்து ஒரு ஆள் மட்டும் வேலை செய்யலை. ஒரு மிஷினை வந்து சரியாக சின்னத்தெல்லாம் ஒட்டி அது சரியாக ஃபங்க்ஷன் ஆகிறதா பார்க்குறதுக்கு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு பேராவது அந்த டீமில் ஒர்க் பண்ணுவாங்க ஒரு மிஷினுக்கு. அப்படி பார்த்தா ஒரு நூறு பேராவது இந்த விஷயங்கள்லாம் வேலை செய்வாங்க. அப்போ இவங்க வந்து இது வந்து ரகசியத்தை வந்து காப்பாற்ற முடியாது. யா இந்த மாதிரி கோல்மாலோ தீர்சமனோ ஏதாவது பண்ணினா நிச்சயமாக வந்து அது தெரியறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அந்த ரகசியம் வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ அந்த பாயிண்டில் பார்க்கும்போது இந்த மாதிரியான டவுட் இருக்குது. ஒரு கலெக்டிவாக ஒரு விஷயத்தை செய்யும்போது கோல்மால் பண்ண முடியுமான்ற ஒரு கேள்வி வருது. ஆனால் டெக்னாலஜி ரொம்ப அட்வான்ஸ் ஆன பிறகு இதை நினச்சா பண்ணலான்ற ஒரு விஷயமும் கூட இருக்குது. அதனால் வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து இப்போ தள்ளி வச்சிருக்கிற ஒரு விஷயம் வந்து நமக்கு வந்து ஜூன் ஃபோர்த்து தான் வாக்குகள் என்ன போகிறாங்க. ஸோ அதுக்குள்ளே வந்து ஒரு முடிவெடுத்தால் போகிறோம். ஒருவேளை எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு ஆளுங்கட்சியை வந்து ஒரு பயத்தில் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இன்ஃபேக்ட் வந்து எந்த நேரத்தில் வேணால் நூறு சதவீத ஒப்புகைச்சீட்டை எண்ணறதுக்கான ஆர்டர் அவங்க போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதம் மே மாதம் முழுக்க இருக்குது இல்லையா, வாய்ப்புகள் இருக்கிறதுனால இதை வந்து ஒரு மக்கள் வந்து ஆளுங்கட்சி மேலே சந்தேகப்படுறாங்க. ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை ஒரு ஹியரிங்கை தள்ளி வச்சா சரி நாளைக்கு சுப்ரீம் கோர்ட் என்ன மாதிரி முடிவு எடுப்பான்னு தெரியாது. நம்ம ஏதாவது ஏதாவது தவறு நடந்தால் வந்து நம்ம ஆளுங்கட்சி மேலே தான் ஒரு குறை சொல்லுவாங்க, ஒரு குற்றம் சொல்லுவாங்க, ஏற்கனவே ஆளுங்கட்சி மேலே தான் குற்றம் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு ஆளுங்கட்சிக்கு ஒரு பயம் இருக்கும். ஸோ இது ஒரு செக் மாதிரி நிறுத்தி வச்சிட்டாங்களோ எலெக்ஷன் கமிஷன் ஒரு ஒரு ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கலாக வந்து ஒரு ஒரு செக் மாதிரி ஆளுங்கட்சிக்கு ஒரு செக் மாதிரி பண்ணிட்டாங்களோன்ற ஒரு எண்ணம் தான் நமக்கு தோணுது ஆக்சுவலாக.
இந்த இவிஎம் அப்படிங்கிற மிஷினில் வந்து இவ்வளவு குளறுபடி இருக்குல்ல சார், இவ்வளவு குளறுபடி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. ஏன் வந்து தேர்தல் ஆணையம் இதை மாற்ற மாட்டேது?
இல்லை, அது மாற்ற மாட்டேன்றது காரணம் இதுதான். இந்த வாக்குச்சீட்டு முறைக்கு மறுபடியும் we cannot go back அப்படின்றாங்க. ஏன்னா தொண்ணூத்தெட்டு கோடி வாக்காளர்கள் ஓட்டு போட வேண்டியிருக்கு. அது வந்து அவ்வளவும் காகிதம்லாம் வேஸ்ட்டு, அதுக்காக ஏகப்பட்ட மரத்தை வெட்டி காகிதம் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அது வந்து எண்றதுக்கும் ரொம்ப நாளாகுது, ரிசல்ட் தெரியறதுக்கும் ரொம்ப நாளாகுது.
இல்லையே, அதோடைய இயக்குனர்கள் வந்து பிஜேபி இயக்குனர்கள் அப்படின்னு.
இல்லை, அது அது பாரத் எலக்ட்ரானிக்ஸ் பில்லில் வந்து அவங்க இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. பட் அவங்க இருக்காங்கன்றதுனாலே ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு சிங்கிள் மேன் பண்ணுறது கிடையாது, இதெல்லாம் ஒரு கலெக்டிவாக பண்ணுறாங்க, ஒரு தொழிற்சாலையில் கலெக்டிவாக பண்ணுறாங்க. ஸோ ஒரு தனிப்பட்ட மனிதன் கொண்டு போய் ஒரு சிப்பை வந்து அங்கே வைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது. அப்படி வச்சா வந்து ஒட்டுமொத்தமாக எல்லாருமே திரு இதாக இருக்கணும், கோல்மால் பண்ணுறவங்களா இருக்கணும், ஒட்டுமொத்தமாக பிஜேபியாக இருக்கணும், ஆளுங்கட்சியாக இருக்கணும். அது பிஜேபி இன்னைக்கு இருக்கிறதுனால பிஜேபி சொல்கிறோம். ஒட்டுமொத்தமாக அது பண்ணுவாங்களான்றது டவுட்டாக இருக்கும். ஆனால் பண்ண முடியுன்றது தான் இன்றைக்கி வந்து தொ- தொழில்நுட்பம் வளர்ந்துருக்கு அப்படின்றது தான் இன்றைக்கி உள்ள ஒரு பேச்சாக இருக்குது.
இல்லை சார், நேற்று போன தடவை நீங்களே சொன்னீங்க தேர்தல் ஆணையம் மோடி என்ன சொன்னாலும் கேட்பாருன்னு.
அப்போது
தேர்தல் ஆணையத்துக்கு கீழே தானே எலெக்ஷனே நடக்குது. அப்போ அவங்க நினைச்சா என்ன வேணா பண்ண முடியாதா?
இல்லை, தேர்தல் ஆணையம்ன்றது வந்து அந்த மேலே இருக்கிற அதிகாரிகள் தான். பட் கீழே வேலை செய்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் தான் வேலை செய்கிறாங்க. இந்த கலெக்டர் ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க, தாசில்தார் ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க, டீச்சர்ஸு, இவங்களாம் ஸ்டேட் கவர்மெண்ட் கீழே ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா? இவங்க தான் தேர்தல் காலத்தில் வேலை செய்கிறவங்க. இவங்கெல்லாம் பெரும்பாலும் வந்து பாஜகவாக இருக்க மாட்டாங்க, இங்கே பாஜகவாக இருக்க மாட்டாங்க, பல்வேறு கட்சிகளை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. வெவ்வேறு மாநிலங்களில் பல்வேறு கட்சிகளை சேர்ந்தவங்க தான் ஒர்க் பண்ணுறாங்க. அது அதுக்கு பல்வேறு கட்சிகளை சேர்ந்தவங்க, பட் கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருப்பாங்க, டீச்சர்ஸாக இருப்பாங்க, யூனிவர்சிட்டியில் ஒர்க் பண்ணுறவங்க, அவங்க தான் வந்து தேர்தல் காலத்தில் வேலை செய்கிறாங்க. அப்போ அவங்க வந்து வெவ்வேறு கட்சியை சார்ந்தவங்களாக இருக்கும்போது அவங்க வந்து இது மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்னா பார்த்து சும்மா இருக்க மாட்டாங்களே, எப்படியாவது வெளியில் வந்துடும் இல்லையா? அது ஆக்சுவலாக அந்த ஒரு பாயிண்ட்ல தான் வந்து தேர்தல் கமிஷன் வந்து கோல்மால் பண்ண முடியாதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அதே சமயம் வளர்ந்திருக்கிற தொழில்நுட்பம் காரணமாக ஏதாவது பண்ண முடியுமா என்கிற ஒரு சந்தேகம் மக்கள்கிட்ட அதிகமாகிட்டு இருக்கு. மக்கள்கிட்ட வந்து இந்த இவிஎம் மிஷினில் கோல்மால் பண்ண முடியும்ன்ற ஒரு எண்ணம் அதிகமாகிட்டு இருக்கு. அப்போது அரசாங்கத்தோடைய பொறுப்போ, தேர்தல் கமிஷனுடைய பொறுப்போ, அல்லது சுப்ரீம் கோர்ட்டுடைய பொறுப்போ என்னன்னா, இந்த தேர்தல் வெளிப்படையாக நடந்த ஒரு தேர்தல், மக்கள் யாருக்கு ஓட்டு போட்டாங்களோ அந்த ஓட்டு கரெக்டாக பதிவாயிருக்கு, அந்த ஓட்டு தான் எண்ணப்பட்டிருக்கு, இதில் வேற எந்த கோல்மாலும் நடக்கலை, இது நியாயமாக நடந்த தேர்தல் அப்படின்னு மக்கள் நியாயமாக நடக்கிற தேர்தல் அப்படின்னு மக்களுக்கு வந்து உறுதி கொடுக்க வேண்டிய ஒரு நிலையில் தான் சுப்ரீம் கோர்ட் இருக்குது ஆக்சுவலாக. ஸோ அந்த உறுதிமொழியை வந்து சுப்ரீம் கோர்ட் பலவிதமான என்கொயரிக்கு அப்புறம் கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஸோ இன்றைக்கி ஒத்தி வச்சிருக்காங்கன்னா இது கூட ஒரு விதத்தில் வந்து ஆளுங்கட்சி மேலே வந்து மக்கள் சந்தேகப்படுற சூழலில் ஒத்தி வச்சிருக்கிற ஒரு விஷயம் வந்து ஆளுங்கட்சிக்கு ஒரு பயம் கொடுக்கிற ஒரு விஷயமா கூட மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஓ, சுப்ரீம் கோர்ட் ஒத்தி வச்சிட்டாங்கன்னா நாளைக்கு நூறு சதவீதம் என்ன சொன்னாங்கன்னா ஏதாவது அப்படி ஏதாவது கோல்மால் நடந்திருக்கிற பட்சத்தில் மாட்டிப்பாங்க இல்லையா? அதனால இதுவும் ஒரு க பரவாயில்ல, ஒத்தி வச்சது கூட பரவாயில்ல, இதுவும் நல்லதுக்கே அப்படின்னு எண்ணம் கூட நமக்கு தோணுது ஆக்சுவலாக.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.